அன்பார்ந்த நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக கபர்களில் நாம் செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு காட்சி ஒன்றை நாம் காணலாம். அதாவது கபரில் அடக்கம் செய்ததற்கு பிறகு மேலே ஒரு செடி ஒன்றை நடுவார்கள். காரணம், அந்த செடி காயும் வரை அவர்களுடைய கபருடைய வேதனை லேசாகுகிறது, அது அவர்களுக்காக பாவமன்னிப்பு கேட்கிறது என்பதாக ஒரு வழக்கம் ஒன்று மக்களுக்கு மத்தியில் இருக்கிறது. இது குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழியும் நாம் காணலாம். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு கபர்களுக்கு மத்தியில் செல்லக்கூடிய நேரத்தில் அந்த இரு கபர்களுடைய அதாபும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹீயின் மூலமாக காண்பிக்கப்படுகிறது. எனவே பேரிச்சம்பட்டையை எடுத்து இரண்டாக பிரித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு கபரின் மீது நடுகிறார்கள். காரணம், சஹாபாக்கள் கேட்ட பொழுது இந்த இரண்டு மட்டைகள் காயும் வரை அவர்களுடைய வேதனை சற்று தாழ்த்தப்படலாம், சற்று குறைக்கப்படலாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென குறிப்பிட்டது. எனவே இது பொதுவாக அனைத்து மக்களாலும் போற்றப்படுவது அல்ல என்பதாக பல உலமா பெருமக்கள் நமக்கு கருத்து சொல்கிறார்கள்.